Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பாதுகாப்பு. வாங்க கதை கேட்கலாம். காலை நேரம், மணி 7. கோமதி அம்மா பரபரப்பாக சமையல் அறையில் சமையல் செய்து கொண்டிருந்தார். அவரது மகன் முரளி பள்ளிக்கு அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தான். அவனது அப்பா பேக்கில் லேப்டாப், செல்போன், ஆஃபீஸ் ஃபைல்ஸ் போன்றவற்றை பேக் செய்து கொண்டிருந்தார். விரைவாக சமையல் முடித்து கோமதி அம்மா அவரது மகன், கணவர் இருவரையும் கவனித்து வழி அனுப்பி வைத்தார். மணி 11. இப்போது கோமதி அம்மா ரிலாக்ஸாக அமர்ந்து அவரது வேலையை செய்யத் தொடங்கினார். அவரது சிறிய குழந்தை அழ ஆரம்பித்து விட்டதால் தொட்டிலில் போட்டு தூங்க வைத்து கொண்டிருந்தார். குழந்தை தூங்கிய பின் அவர் ஆசையாக வளர்த்து வந்த டைகர் எனும் நாயை கூப்பிட்டு குழந்தைக்கு பாதுகாப்பாக இரு என்று கூறிவிட்டு வெளி வேலையாக செல்ல இருந்தார். கூடவே டிக்கு என்ற கிளியும் வளர்த்து வந்தனர். அதுவும் குழந்தைக்கு காவலாக இருந்தது. டைகர் நாயிடமும் டிக்கு கிளியிடமும் குழந்தை தூங்கிக் கொண்டு இருக்கிறது, கவனமாக பார்த்து கொள்ளுங்கள், உடனே வந்து விடுகிறேன் என்று சொல்லி வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்திற்கு சென்றார். அங்கு பூக்கள், காய்கறிகள், சுவையான பழங்கள், கீரை வகைகள் போன்றவற்றை பறித்து கொண்டிருந்தார். டைகர் நாயும் டிக்கு கிளியும் குழந்தையின் அருகில் அமர்ந்திருந்தன. அப்போது வாசல் வழியாக வீட்டிற்குள் ஒரு தேள் தட்டு தடுமாறி வீட்டிற்குள் புகுந்து விட்டது. குழந்தையின் தொட்டில் அருகில் வந்து நின்றது. இதை கவனித்த டைகர் நாய் குரைக்க ஆரம்பித்தது. தேளை தாக்கி விரட்டியது. தேள் வேக வேகமாக வீட்டின் வெளியே ஓடி எங்கோ தொலைவில் சென்று மறைந்தது.
டைகர் நாயின் சத்தத்தை கேட்டு குழந்தை முழித்து கொண்டது. கத்தி கத்தி அழ ஆரம்பித்து விட்டது. உடனே டைகர் நாய் டிக்கு கிளியிடம், கோமதி அம்மாவிடம் குழந்தை அழுகிறது, சீக்கிரம் வாருங்கள் என்று அழைத்து வா என்று கூறியது. டிக்கு கிளியும் வேகமாக பறந்து சென்று கோமதி அம்மாவை அழைத்தது. ஆபத்து ஆபத்து என்று டிக்கு கிளி கோமதி அம்மாவிடம் அதன் குரலில் கூறியது. கோமதி அம்மாவும் விரைந்து வீட்டிற்குள் குழந்தை என்ன செய்கிறது என்று பார்ப்பதற்காக வேகமாக வீட்டின் உள்ளே நுழைந்தார். வீட்டில் குழந்தை அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அதை தூக்கி மடியில் வைத்து தாலாட்டிக் கொண்டு சமாதானப்படுத்தினார். குழந்தை அழுகையை நிறுத்தியது. உடனே டிக்கு கிளி கோமதி அம்மாவிடம் ஆரம்பத்தில் இருந்து என்ன நடந்தது, எவ்வாறு டைகர் நாய் குழந்தையை காப்பாற்றியது போன்ற அனைத்து விவரங்களையும் சொல்லி முடித்தது. இதை கேட்டு கோமதி அம்மா, என் குழந்தையை இருவரும் காப்பாற்றியுள்ளீர்கள், மிக்க நன்றி என்று டைகர் நாயையும் டிக்கு கிளியையும் தடவி அன்பை வெளிப்படுத்தினார். மாலை முரளி பள்ளியில் இருந்து வீடு திரும்பியதும் நடந்தவற்றை கேட்டு தெரிந்து கொண்டு அதிர்ந்தான். அவனது அப்பாவும் அலுவலகத்தில் இருந்து வந்தவுடன் குழந்தைகள் நலனை பற்றி விசாரித்து தெரிந்து கொண்டார். குடும்பத்தில் அனைவருமே டைகர் நாயையும் டிக்கு கிளியையும் பாராட்டி பேசினர். முரளி டைகர் நாய்க்கு பிஸ்கெட்ஸ் போட்டான். டிக்கு கிளிக்கு நன்கு பழுத்த கொய்யாப்பழம் ஒன்றை சாப்பிடுவதற்காக அருகில் வைத்தான். டைகர் நாயும் டிக்கு கிளியும் எப்போதுமே நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் சண்டை எதுவும் போட்டுக்கொள்ள மாட்டார்கள். இது அங்குள்ள மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இரண்டு நண்பர்களும் அவரது உணவுகளை பகிர்ந்தும் உண்ணுவார்கள். இது வெளி மக்களிடையே வியப்பை ஏற்படுத்தியது.
டைகர் நாய் வீட்டு வேலைகள் செய்ய தன்னால் முடிந்த உதவியை செய்யும். கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கி வரும். வீட்டிற்கும் காவலாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். கோமதி அம்மா சமைக்கும் போதும் ஏதேனும் வேலையாக இருக்கும் போதும் குழந்தையின் அருகில் அமர்ந்து கொண்டு டைகர் நாய் பொம்மைகளை வைத்து குழந்தைக்கு விளையாட்டு காட்டும். குழந்தையை பார்த்து கொள்ளும். டிக்கு கிளியும் குழந்தைக்கு விளையாட்டு காட்டும். டைகர் நாயும் டிக்கு கிளியும் குழந்தையை பாதுகாப்பாக பார்த்து கொள்வார்கள். இரவில் டைகர் நாய் வீட்டிற்கு காவலாக இருக்கும். பகலில் டிக்கு கிளி வீட்டிற்கு காவலாக இருக்கும். உறவினர்கள் வந்தால் டிக்கு கிளி உடனே சென்று கோமதி அம்மாவை அழைக்கும். வீட்டிற்கு உதவியாக டைகர் நாயும் டிக்கு கிளியும் இருந்து வருகின்றனர். ரோபோட் மெஷின் வந்த இந்த காலத்தில் இவ்வாறு விலங்குகள் பறவைகள் மனிதனுக்கு உதவுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. விலங்குகள் பறவைகள் மனிதர்களை கண்டால் பயப்படும். மனிதர்களும் விலங்குகள் பறவைகள் தொந்தரவு தாங்காமல் சில நேரம் கவலைப்படுவார்கள். இந்த சூழலில் டைகர் நாயும் டிக்கு கிளியும் அன்போடு மனிதர்களிடம் பழகுவது உதவுவது மிகவும் அதிசயம். அன்பு காட்டுவதால் விலங்குகள் பறவைகள் கூட மனிதர்களிடம் நன்கு பழகிக்கொண்டு நன்றியுணர்ச்சியுடன் செயல்படுவது நம் அனைவரையும் வியக்க வைக்கிறது. அதுபோல் டைகர் நாயும் டிக்கு கிளியும் வீட்டிற்கு பாதுகாப்பாகவும் உதவியாகவும் இருக்கின்றன. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதையின் நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.